இவள் யாரை இந்த உலகத்தில் அதிகம் நம்புகின்றாளோ அவர்களால் தான் மிக அதிகமாக ஏமாற்றப்படுகின்றாள். இவள் இந்த உலகத்தில் யாரை அதிகமாக நேசிக்கின்றாளோ அவர்களால் தான் மிக அதிகமாக இவள் கண்ணீரை சம்பாதித்துக் கொள்ளுகின்றாள். இந்த உலகத்தில் இவள் யாரை உலகமாக எண்ணுகின்றாளோ அவர்களால் தான் இவள் அதிகமாக உதறி தள்ளப்படுகின்றாள். எத்தனையோ முறை இந்த உலகத்தில் அவர்கள் கண்ணீரை பரிசளித்த போதும் கூட இன்னமும் அவர்களையே சுற்றி சுற்றி வருகின்றாள், அன்புக்காக மட்டும்.